மகாபெரியவாச்சரணம். கார்த்திகை புராணம். இப்ப இவர் கோயில் அர்ச்சகராக விஷ்ணுதாசரானவர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கார் இல்லையா? அவர் கோயில்ல எப்படி வேலை பார்ப்பார் அப்படின்னா, நியதி தவறாமல் முக்கால பூஜையும் முறையுடன் செய்து கொண்டிருப்பார். எப்படி சாஸ்திர பிரகாரம் சொல்லியிருப்பாங்களோ அப்படியெல்லாம் சரியாக செய்து வந்தவர். அவருக்கு ஒரு சோதனை ஒரு நாள் ஏற்படுகிறது. என்ன அப்படின்னா, ஒரு நாள் காலையில நீராடி நித்திய கர்ம அனுஷ்டானத்தை முடித்து கொண்டு கோவிலுக்கு வந்து பகவானுக்காக நைவேத்தியம் படைத்து அந்த சிலாரூபமா இருக்கக்கூடிய ஸ்ரீ விஷ்ணுவை வந்து அபிஷேக அர்ச்சனை செஞ்சு திருநாமம் சாற்றி வச்சு முடிச்சிட்டாரு. அப்ப நைவேத்தியம் காட்டணும் இல்லையா? இவர் என்ன பண்ணியிருக்காரு, குடான்னம் கொண்டு வந்திருக்காரு. அதாவது சர்க்கரை பொங்கல் கொண்டு வந்தது காணும். அப்படியே அவர் திகழ்ச்சி போய் நிற்கிறாரு. இது என்ன ஆச்சரியம், குடானத்தை யாகம் செய்து பகவான் அர்ப்பணத்திற்கு கொண்டு வந்தது காணாமல் போனது ஆச்சரியமாக இருக்கிறது. இது என்ன மாயமா இருக்கு, இது பகவானுடைய சோதனையோ இல்லை யாராச்சும் வந்து திருடிட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு சந்தேகப்படுறார். அப்ப பகவான் மேல பாரத்தை சுமத்திட்டு துளசியால அர்ச்சனை செஞ்சு முடிக்கிறார். இப்படியே ஏழு நாள் வரைக்கும் நைவேத்தியமாக செய்து கொண்டு வர்றது, கொண்டு வந்த நைவேத்தியம் காணாம போறது, இப்படியே வந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் அறியாத இந்த பிராமணராகிய அர்ச்சகன் மகா கவலை கொண்டவர் ஆகிறார். எட்டாவது நாள் என்ன பண்றாரு, காலையில நைவேத்தியத்தை கொண்டு வந்து மகா ஜாக்கிரதையாக சன்னதி முன்பு வச்சுட்டு கோயில் கதவு பின்னாடி மரவா நின்னுக்கிறார். ஏன்னா என்னதான் நடக்குதுன்னு அவருக்கு தெரியணும் இல்லையா, யாராச்சும் திருடிட்டு போறாங்களா அப்படின்னு. அந்த சமயத்துல ஒருவன் ஓடி வந்து பூஜைக்காக வச்சிருக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியத்தட்டை எடுத்துட்டு ஓடி போறான். உடனே அவர் பார்த்துட்டே இருந்தார் இல்லையா விஷ்ணுதாசர், பின்னால ஓடி அவனை துரத்த அந்த திருடன் கோயிலுக்கு வெளியே வந்ததும் ஓட சக்தியே இல்லாம கீழே விழுந்து அப்படி மூர்ச்சையாயிடுறார். அப்படி கீழே விழுந்தவனை பார்த்து இந்த பிராமணன் என்ன பண்றாரு, அவருக்கு இரக்கம் வந்துடும் இல்லையா, தண்ணீர் தெளித்து மூச்சை தெளிவிக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த திருடன் உடல் நடுக்கத்தோடு இருப்பதா இருந்த விஷ்ணுதாசர் தன் மேல் இருந்த அங்க வஸ்திரத்தை எடுத்து அந்த திருடன் மேல நல்லா போத்தினார். என்ன நடக்குதுங்க, அவரு திருடிட்டு போயிட்டாரு. இருந்தாலும் அவருடைய மனது அங்கே திருடனாக இருந்தாலும் அது ஒரு ஆத்மா இல்லையா, அங்கேயும் பிரம்மம் இருக்கிறதே, அவரும் கடவுள் தானே அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு இல்லையா. அப்ப அவருக்கு வந்து அங்க திருடன் தெரியல, ஒரு ஆத்மா வந்து இவ்வளவு கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா போத்திவிடு. அந்த போல செஞ்சதுக்கு அப்புறம் திருடனா இருந்தவன் அப்படி சங்கு சக்கர கதாபாணியா அப்படி காட்சி கொடுக்கிறார். இந்திராதி தேவர்களும் யட்ச கிண்ணரரும் கிம் புருஷர்களும் கந்தர்வர்களும் அப்படி ரதத்துல இறங்கி வந்து விஷ்ணுதாசர் அப்படி புகழ்ந்து கொண்டாடுறாங்க. இதையெல்லாம் பார்க்குற விஷ்ணுதாசருக்கு ஒன்றும் புரியல, என்ன நடக்குது இங்க, ஒரு திருடன் வந்தாரு, வந்தவர் இப்படி இருந்தாரு, நம்ம வந்து ஒரு போர்வை போத்தி விட்டோம், இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணன் என்ன பண்றாரு, சங்கு சக்கர கதாபாணியான ஸ்ரீ விஷ்ணுவின் பாதத்துல விழுந்து துதித்து, பகவானே, நான் உங்களை திருடனா பாவித்து துரத்தி வந்த குற்றத்தை பொறுத்தருள வேண்டும். என்ன பண்ணாரு, ஒரே ஒரு தப்பு தான் பண்ணார், துரத்திட்டு போனது மட்டும்தான். ஆனா அதுக்கப்புறம் பண்ணது ஒரு மனிதாபிமானத்தோடு எல்லா விஷயங்களும் செஞ்சிருக்காரு. அந்த விஷயத்துக்கே அவர் சொல்றாரு, அந்த குற்றத்தை பொறுத்தருள வேண்டும். நீங்க இந்த கோலத்தோடு வந்து பூஜா நைவேத்தியத்தை ஏத்துக்கிட்டு எனக்கு காட்சியளித்து புனிதன் ஆக்கினீர்கள், அடியேன் தன்யனானேன் அப்படின்னு துதித்து ஆனந்த கண்ணீர் அப்படியே அவருக்கு வடிது. அதை பார்த்த ஸ்ரீ வைகுண்டநாதன் பரம பிரீத்தி அடைந்த விஷ்ணுதாசர் என்னங்க பண்ணாரு, அவரை கட்டி ஆலிங்கனம் செய்து கொண்டார். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் இல்லையா? அன்பனே, நீ கவலையை விடு, என்னை நம்பினோரை யான் ஒருபோதும் கைவிடேன். இதுதாங்க முக்கியமான ஒரு விஷயம். எப்பவுமே கடவுளை நம்பிட்டா அவர் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நம்மளை காப்பாத்துவாரு. அது போலத்தான் இப்பவும் நமக்கு நடந்து கொண்டிருக்கு. ஆக அந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எப்பவும் கைவிடக்கூடாது. நான் உன்னோட பக்தியை சோதிக்கிறதுக்கு தான் திருடன் மாதிரி பூஜை செய்யறப்ப வந்து திருடிட்டு போனேன் உனக்கு தெரியாம. அது மட்டும் கிடையாது, உன்னோட அன்புமிக்க மொழிகளும் நாள் தவறாது நீ செஞ்ச நியம நிச்சயங்களோடு செய்யற பூஜைகளும் கண்டு ரொம்ப சந்தோஷம். இதோ இங்க பாரு, இந்திராதி தேவர்கள் எல்லாம் உன்னை கூட்டிட்டு போறதுக்கு ரதத்தை கொண்டு வந்திருக்காங்க. ரதத்தில் ஏறி நாம் எல்லாரும் ஸ்ரீ வைகுண்டம் செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ வைகுண்டநாதன் ஸ்ரீ விஷ்ணுதாசரை ஏற்றிக்கொண்டு மற்ற தேவர்களுடன் பரமபதம் அடைந்தார்கள். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பிராமணர்களை கேட்டு தெரிந்து கொண்ட சோழராஜன் மனம் உருகிறார். தன் குலகுருவாகிய மௌத்க முனிவனிடம் கலந்து ஆலோசித்து, சுவாமி, நான் தங்களாலே தாமச ராஜச குணங்களை நீக்கி சாத்வீக சுபாவத்தை வகித்து இருக்கக்கூடிய யக்ஞ யாகாதிகளும் அநேக தான தர்மங்களும் செய்து விஷ்ணு தாசராக இருக்கக்கூடிய அவர் போல ஆகணும்னு நினைச்சு நான் எல்லாமே செஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு புனிதத்தை அடைந்து பரிசுத்தனானேன். ஆனா எனக்கு சகல சம்பத்து இருந்தும் என்னுடைய குடும்பத்தை பரிபாலிக்க புத்திர பாக்கியம் இல்லாம போயிருச்சு. அதனால நான் இனிமே யாகாதிகள் சம்பிரமா செஞ்சு நற்கதி அடைவதற்கு கானகம் சென்று தவம் செய்ய உத்தேசித்து இருக்கிறேன். அது மட்டும் கிடையாது, என்னுடைய அரசையும் என்னுடைய மருமகன் இருக்கார்லே அவருக்கு பட்டம் சூட்டு வைக்க போகிறேன். தாங்கள் யாகத்திற்கு வேண்டிய சாமக்கிரியைகள், சமித்துக்கள், தனதானிய பஞ்சகவ்யகிருதம் முதலியவைகளை சேகரித்து வைக்க வேண்டியது. நான் நாளைய தினமே என் இந்த முடியை யாருக்கு சூட்டப் போகிறேன், மருமகனுக்கு சூட்டப் போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிட்டு அரசன் தன்னுடைய தர்மபத்னி சமேதமாக யாகசாலை வந்தடைந்தார். யாகசாலையை அடைந்த அரச தம்பதிகள் அந்த மௌத்கல்ய முனிவர்கிட்ட யாக தீட்சை பெற்றுக்கொண்டு அஷதிக்குகளிடம் ஏகாக்க சித்தராயிருந்து விஷ்ணு யாகத்தை சமப்பிரபமாக நடத்தினார்கள். யாகம் பூர்த்தியாகிவிட்டது. மகாவிஷ்ணு பிரசன்னமாகணுமே, ஆனா ஆகல. அவருக்கு ரொம்ப கவலை, நம்ம ஏதோ யாகம் பண்ணதை தப்பு பண்ணியிருக்கோமோ அப்படின்னு மனசுல ஒரு சந்தேகம். ஆனா அப்படி ஒன்றும் தப்பு நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனா இது பகவானுடைய சோதனை தான். நான் இவ்வளவு சத்மர்கா சத்கர்மாக்களை செஞ்சு பகவான் திருப்தி அடையலை, நான் இனிமேல் இந்த உடலை வச்சுட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைச்சிட்டு மகாவிஷ்ணு நினைத்து கொண்டு யாக குண்டத்தில் விழுந்து விட்டார். அப்ப அரசன் அக்னி குண்டத்தில் விழ அக்னியானது சாந்தமடைய அதிலிருந்து பகவான் அரசரை ஆலிங்கம் செய்து கொண்டு, அரசனே உன்னுடைய பக்தியை அறிந்தேன், வா ஸ்ரீ வைகுண்டம் செல்வோம் என்று ரதத்தில் ஏற்றிக்கொண்டு பரமபதம் அடைந்தார். அப்பொழுது சகல தேவர்களும் புஷ்பமாரி பொழிந்தார்கள். அவ்வாறு வைகுண்டம் அடைந்த சோழராஜரையும் விஷ்ணு பக்தரையும் முறையே ஜெயன் விஜயன் என்று நாமம் சூட்டி சதா வைகுண்டத்திலேயே துவாரபாலகர்களாக இருக்க அனுகிரகித்தார். பாத்தீங்களா, இப்ப ஜெயன் விஜயன் யாருங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா ஜெயன் விஜயன் தான் சாபம் ஏற்பட்டு மூன்று முறை அவர்கள் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். இரட்டையார்களாக பிறந்து பிறந்து அந்த கடவுளுக்கு பரம விரோதிகளாக இருந்து எளிதில் அவனை சேர வேண்டும் என்று இப்படியெல்லாம் இருந்தார்கள் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா அந்த ஜெயன் விஜயன் யாரு அப்படிங்கிறது இப்ப நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஆக இந்த சோழராஜரும் விஷ்ணு பக்தன் தான் ஜெயன் விஜயன் அப்படிங்கிறது. இப்ப அரசன் சத்திரியனாக இருந்தும் விஷ்ணு பக்தன் வறியவனாக இருந்தும் அவரவர்கள் செய்யக்கூடிய நல்ல செயல்கள் நற்பயன்கள் இதனால விஷ்ணுவினுடைய சரணாரவிந்தத்தை அடைந்தார்கள். அதனால துளசியின் மகிமையும் கார்த்திகை விரதமும் எல்லாவற்றிற்கும் மூல காரணம் என்று பகவான் எல்லா ஜீவன் முக்தர்களுக்கும் உபதேசித்து அருளியிருக்கிறார். ஆகையால் இவ்விரதங்களை அனுஷ்டிக்கும் ஒவ்வொருவரும் சாட்சாத்காரமடைய இதுபோல நாம் பூஜை செய்ய வேண்டும். மேலும் சகல வித சம்பத்தும் சத்புத்திர பாக்கியமும் பெறுவதற்கும் பகவான் அனுகிரகம் செய்கிறார் என்று விஷ்ணுகணங்கள் தர்மதத்தனிடம் உரைத்ததாக பகவான் சத்யபாமையிடம் சொல்லியிருக்கிறார். மகாபெரியவா சரணம்.